மதுரை மாநகரில் திருட்டுப் போன மற்றும் தவறவிடப்பட்ட 250க்கும் மேற்பட்ட செல்போன்களை மீட்டு உரியவர்களிடம் மாநகர் காவல் ஆணையர் ஒப்படைத்தார். மதுரை மாநகர் உட்பட்ட காவல் நிலைய எல்லைக்குள் தவறவிடப்பட்ட மற்றும் திருட்டுப் போன செல்போன்கள் தொடர்பாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் மற்றும் மாநகர போலீசார் இணைந்து 41,71,000 ரூபாய் மதிப்பிலான 278 செல்போன்களை மீட்டனர். அதனை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு மதுரை மாநகர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் செல்போன்களை உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் குறைதீர் மனுக்களையும் பெற்றுக் கொண்டார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர் லோகநாதன், மதுரை மாநகர் காவல் நிலையங்களில் திருட்டுப்போன, தவறவிட்டதாக கிடைக்கப்பெற்ற புகார்களின் அடிப்படையில் மாநகர் காவல்துறையினரும் சைபர் கிரைம் போலீசாரும் இணைந்து 278 செல்போன்களை மீட்டுள்ளனர் என்றும், காவல்துறையினர் செல்போன் தொலைந்துவிட்டது என வரும் மக்களிடம் முறையாக புகாரை பதிவு செய்வதால் 15 நாட்கள் முதல் 2 மாதத்திற்குள் செல்போன்கள் மீட்கப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டார்.